மேஷத்துக்கு பார்த்துட்டோம், ரிஷபத்துக்கு பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
காலபுருஷன் மூணாவது இடம் mithunam.
மூணாம் இடம் ஐயா.
அவங்களுக்கு vasthu பிரகாரம் வீடு எப்படிங்க அமையும்?
இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த தொழிலையும் வீட்டையும் ஒன்று சேர்த்தி மட்டும் கட்டக்கூடாதுங்க. ஜோதிடமும் வாஸ்துமே ரெண்டு கண்ணு. ஒரு கண்ணு இல்லைனாலும் ஒரு மனுஷனுக்கு டேஞ்சர் தான். இவங்களுக்கு வந்து எந்த திசை முதல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா,
ம் ம் ஆல்ரெடி வீடு கட்டியிருப்பாங்களா, அவங்களுக்கு என்னென்ன மாதிரி vasthu குற்றம் இருக்குங்க?
வடகிழக்கு மூலையில் இவங்க நிறைய ஃபால்ட்டை சந்திப்பாங்க. வடகிழக்கு மூலையில் என்ன பண்ணிடுவாங்க, அக்னி மூலைனாவே காலச்சக்கரத்தில் ஆறாம் இடத்தை குறிக்கக்கூடிய திசை.
ம்
கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு வந்தே தீரும்.
ம்
நம்ம கிழக்கு பார்த்து நினச்சி அந்த இடத்த வாங்குவோம்.
ம்
ஆனால் இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த திசை இருக்காதுன்னு வச்சுங்களேன். இந்த பிரம்மனையே வச்சு நீங்கள் வீடு கட்டினாலுமே கடன்காரன் ஆயிரும். வடகிழக்கு மூலை மிதுன ராசிக்காரங்களுக்கு பாதிக்கப்பட்டாவே படிப்பு முதல்ல குழந்தைகளுக்கு தடைபடுங்க ஐயா.
ம் மிதுன ராசிக்காரவங்க வீடு கட்டுறவங்களுக்கு சொல்லியிருக்கோம், இல்லை வீடு கட்டியிருக்கவங்களுக்கு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு ஒரு வீடு, எங்களுக்கு ஒரு காணி நிலம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம் இருக்குங்களா ஐயா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா. இந்த குரு பகவானுடைய தெய்வத்தை முதல்ல அவங்க வணங்கணும். வணங்கணும் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு சும்மா போய் வணங்க முடியாது. ஆப்பிள் பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்பிள் பழத்தை
ம் சுகமே சொல்லுய்யா.
ஐயா சுகமே சொல்க. அனைவருக்குமே வணக்கம்.
ஐயா, மேஷத்துக்கு பார்த்துட்டோம், ரிஷபத்துக்கு பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
காலபுருஷன் மூணாவது இடம் mithunam, இரட்டைப்பட ராசி, அது உபய ராசி.
மூணாம் இடம் ரெட்டப்பட ராசி, உபய ராசிங்க.
அப்புறம் அவங்களுக்கும் சொல்லணும் நம்ம.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
அவங்களுக்கு vasthu பிரகாரம் வீடு எப்படிங்க அமையும்?
ஐயா பொதுவாக மிதுன ராசினாவே நீங்களே சொல்லிட்டீங்க ரெட்டப்பட ராசி.
ம்
அப்போ இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் புதன் தான், அந்த வீட்டை கொடுக்கக்கூடிய நாலாம் இடத்த அதிபதியும் புதன் தான்.
புதன் தான். ஆமாம்,
அப்போ ரெண்டு வேலை நடக்குமா? அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு சொத்து கண்டிப்பாக ரெண்டு சொத்து அமையுமா?
நிச்சயமா நிச்சயம்.
கண்டிப்பாக சொத்து ரெண்டு சொத்துங்கிறதுக்கு மேலே தான் அவங்களுக்கு அமையும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நம்ம ரிஷப ராசிக்காரங்க சொன்ன மாதிரி தாய் தந்தையரே சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்கன்னு இல்லை. இந்த மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய காலச்சக்கரத்தில் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானங்கிறனால இந்த மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய முயற்சியிலேயே ஒரு இடம், ரெண்டு இடம், மூணு இடம்னு இது மாதிரி ரெண்டு மூணு இடம் வாங்கிடுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய முயற்சியிலேயே ஒரு வீடு கட்டுவாங்க, ரெண்டு வீடு கட்டுவாங்க, மூணு வீடு, இது மாதிரி நிறைய வீடுகள் எல்லாம் மிதுன ராசிக்காரங்க நிறைய நடைமுறையில் நம்ம பார்த்துருக்குறோம், கட்டியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரங்க கடன் வாங்கி மட்டும் ஒரு சொத்தை வாங்கிடலாம், நிலத்தை வாங்கிடலான்னு நிறைய பண்ணுவாங்க. ஆனால் சில பேர்த்துக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னா, தன்னுடைய கெப்பாசிட்டி என்னமோ அதுக்குள்ளே நீங்கள் கடன் வாங்கிக்கணும்.
ஆமாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடனை வாங்கி ஒரு பிளான் வச்சுருப்பாங்க.
ம்
அதுக்கு மேலே பேங்க்கில் ஒரு லோன் வாங்கின போக அவுட் சைடில் லோன் வாங்குறது, நகையை வச்சு லோன் வாங்கி இன்னும் கொஞ்சம் பெருசாக கட்டிக்குவோம், முதல் தடவை கட்டுறோம்ல இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டிக்குவோம்னு சொல்லி கட்டி அதில் மாட்டவங்க நிறைய பேர்.
மாட்டிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மிதுனத்துக்கு நாலாம் இடங்கிறது காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம் கடனாய் போயிருது இல்லைங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போ என்னன்னா, இந்த மிதுன ராசிக்காரங்க சொத்து இயற்கையாகவே ஒன்று ரெண்டு மூணு சொத்தெல்லாம் அமையும். உங்களோட கெப்பாசிட்டிக்குள்ள தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சொத்தை பாதுகாத்துடலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா கண்டிப்பாக விரயம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் கொண்டு விட்டுரும்.
ஏதாவது ஒரு சொத்தையா விரயம் பண்ணி செட்டில் பண்ணிக்கணும்.
விரை பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அதுக்கு நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு அப்படியே கரெக்டாக ஓட்டலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க தொழிலுக்குன்னு ஒரு இடத்த வாங்கிடுவாங்க.
ம், ம், ம்.
தொழிலுக்குன்னு ஒரு இடத்த வாங்கி இந்த தொழிலையும் வீட்டையும் ஒன்று சேர்த்து மட்டும் கட்டக்கூடாதுங்க இவங்க.
ஓ!
இந்த மிதுன ராசிக்காரங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா கீழே தொழில் ஸ்தானம், மேலே வீடு வச்சுருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அப்படி வந்து மிதுன ராசிக்காரங்க தொழில் ஸ்தானத்தையும் வீட்டையும் ரெண்டையும் ஒன்றா வைக்கக்கூடாது.
ம், ம், ம்.
ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா, அந்த நாலாம் இடத்துடைய புதன் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் நீசமாயிடுறாருங்களா.
ம், ம், ம்.
அப்போ அந்த நாலாம் இடத்த அதிபதியும் பத்தாம் இடத்துல போய் நீசமாகறனால தொழில் ஸ்தானத்தையும் வீட்டையும் ரெண்டையும் ஒரே இடத்துல வச்சாங்கன்னா ஒன்று தொழில் நல்லபடியாக இயங்காது, கடைசியில் பணம் விரயம். தொழில் எனக்கு அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் தான் பாருங்கள், நல்லா vasthu பார்த்து கட்டினேன், அளவு பார்த்து கட்டினேன், சூப்பராக கட்டினேன், கடைசியில் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு தொழிலே ஓடலையுமாங்க. கண்டிப்பாக பிரச்சனை தான் கொடுக்கும். ஏன்னா வீடும் தொழிலும் ஒரே இடத்துல வைக்கக்கூடாதுங்க,
ஆமா. பத்து மீனத்துல நீச்சமாயிருதுல்ல. ஆ, ஆ, ம்.
நீச்சமாயிருது இல்லைங்க. அப்போ நாலாம் இடத்த அதிபதியே பத்தில் நீசமானப்ப பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமா? தொழில் ஸ்தானத்தையும் வீட்டையும் ஒரே இடத்துல வைக்கக்கூடாதுல்ல இவங்க. நிறைய பேர் இது வச்சு நம்ம vasthu பார்க்க போன இடத்துல எல்லாம் பார்த்துருக்குறோம்.
வைக்கக்கூடாது.
வீடு பார்த்திங்கன்னா எல்லாம் அளவு ஜம்முன்னு இருக்குது, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, அளவு பொருத்தம் எல்லாமே. ஆனால் நல்ல டெப்த்தாக போய் நம்ம vasthu ஜோதிடத்தையும் எல்லாம் மிங்கிள் பண்ணி பார்க்குறப்ப தொழில் வீடு ரெண்டும் ஒரே இடத்துல வச்சுருக்காங்க,
ஆ அட்லீஸ்ட் இல்லன்னா தொழிலோட அந்த கம்யூனிகேஷன வீட்ல வச்சிருப்பாங்க.
வீட்டில் வச்சுருப்பாங்க,
துணிய கொண்டு வந்து வைக்கிறது, இல்ல வேற எந்த பொருள் வைக்கிறாங்களோ அத கொண்டு வந்து வைக்கிறது.
படுக்கிற ரூமே வச்சிடுறாங்க.
ஆ.
இதெல்லாம் ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம்.
ம்.
இவங்களுக்கு வந்து எந்த திசை முதல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தெற்கு திசை மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்குது.
ம். ம். மிதுனத்துக்கு.
மிதுனத்துக்கு வந்து தெற்கு திசை வியாபார ஸ்தலங்களுக்கு ஏற்ற திசை இவங்களுக்கு எல்லாமே.
ம். ம்.
அதே மாதிரி வடக்கு தலைவாசலும் இவங்களுக்கு நிறைய சக்ஸஸை கொடுக்குது. கிழக்கு தலைவாசலுமே இவங்களுக்கு சில யோகத்தை கொடுக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்துட்டோம்.
ம்.
இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தெற்கு, வடக்கு, கிழக்கு இந்த மூணு திசை வீடு நிறைய வாடிக்கையாளர்களை நம்மளே பார்த்துருக்குறோம்.
ம்.
இது எல்லாமே கேட்டிங்கன்னா, சார் நான் கொஞ்ச நாளாக வந்து இந்த வாசலில் இருந்தேன், கொஞ்ச நாள் இப்போ இங்கே இருக்கேன் சார், இப்போ இந்த இடத்துல இருக்கிறேன், இது எல்லாமே ஓரளவுக்கு எனக்கு நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த மிதுனத்துக்கு இந்த மூன்று தலைவாசலுமே நல்ல அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்குது.
ம். ம். ஆல்ரெடி வீடு கட்டியிருப்பாங்களா? அவங்களுக்கு என்னென்ன மாரி vasthu குற்றம் இருக்குங்கய்யா?
ஐயா, பொதுவாக இந்த ராசிக்காரங்க என்ன மாதிரி vasthu குற்றத்தில் போய் சிக்கிக்கிறாங்கன்னாவே, நாலாம் இடத்துடைய அதிபதி புதன் வந்து பத்தில் நேசமாயிடுறாரு. புதன்னாவே என்ன? வடகிழக்கு மூலை தான். இந்த நவகிரகங்களில் புதன்னா வடகிழக்கு மூலை. வடகிழக்கு மூலையில் இவங்க நிறைய ஃபால்ட்டை சந்திப்பாங்க. வடகிழக்கு மூலையில் என்ன பண்ணிடுவாங்க, செப்டிக் டேங்க் வச்சு கட்டிடுவாங்க.
ஆ நெனச்சேன். நான் அதான் எஸ்ன்னு சொல்ல வந்து நீங்க சொல்லிட்டீங்க.
செப்டிக் டேங்க் வச்சு கட்டிடுவாங்க. இல்லை இந்த வடகிழக்கு மூலையில் இந்த பாத்ரூமை மேலே வச்சு கட்டிடுவாங்க.
இல்லைன்னா அந்த வடகிழக்கு மூலையில் படிக்கட்டு வச்சு கட்டிடுவாங்க.
நூற்றுல ஒரு அறுபது பேர் செப்டி டேங்கை போட்டுறாங்க.
செப்டிக் டேங்கு, படிக்கட்டு, இந்த மாதிரி எல்லாம் ஒரு இடத்துல அமைச்சோன்னா என்ன ஆயிடுது, அவங்க டோட்டலாகவே புதன் அப்படின்னாவே சின்ன குழந்த மாதிரிங்க, ஒரு அஞ்சு வயசு குழந்த மாதிரி. அந்த குழந்தை தலையில் போய் ஒரு இரநூறு கிலோ வெயிட் வச்சா அந்த குழந்தை எப்படி சிரமப்படும்?
ம்.
அது மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உரிமையாளர் அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வந்துடும்.
இதனால உடல் சம்மந்தப்பட்ட எதுவும் பிரச்சனை வருமா வீட்டில் இருக்கவங்க?
அதாங்க உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா பெராலிஸ் அட்டாக் ஆகிருங்க. அது ரொம்ப நம்ம நல்லா பார்த்துக்கணும்.
ஓ! ஓ!
வடகிழக்கு மூலை பிரச்சனையாச்சுன்னா பெராலிஸ் அட்டாகும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சொரியாசிஸ்ம்பாங்க, அந்த வியாதி வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும்.
ஆமாம்.
சில பேர்த்துக்கு வந்து ஒரு கை இழுத்துக்குச்சு, நரம்பு சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள், மூஞ்சியில் வந்து அந்த வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக தழும்பு மாதிரி வந்ததில்ல, இது எல்லாமே வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டுச்சுன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த கம்ப்ளைண்ட் நிறையா வருது.
ம், ம், ம்.
நம்ம நிறைய பேர்த்த பார்த்துருக்குறோம்.
ம்.
அப்போ எக்காரணத்து கொண்டு இந்த வடகிழக்கு மூலை அப்படிங்கக்கூடிய மூலையை சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். செப்டிக் டேங்க் போடக்கூடாது, மாடிக்கட்டு மாடி படிக்கட்டு போடக்கூடாது. அந்த இடத்த நல்ல விலாசமாக, நல்ல சுத்தபத்தமாக, நல்ல காற்றோட்டமாக யார் ஒருத்தர் வச்சுருக்காங்களோ அந்த வீட்டுக்கு அஷ்டலட்சுமிங்கிறது இயற்கையாகவே தேடி வருங்க ஐயா.
ம், ம்.
அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வடகிழக்கு மூலையில் வீடு கட்டுறப்பயே நீங்கள் கவனமாக பண்ணணும். ஒரு மேப்பு போடுறப்பவே இந்த வடகிழக்கு மூலையில் ஏதாச்சும் தப்பான விஷயங்கள் பண்ணுறாங்களான்னு இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த மிதுன ராசிக்காரங்க ஒவ்வொருத்தர் தலைவாசல் வைக்கிறப்ப அந்த வடகிழக்கான உச்ச பகுதியில் வைக்காமல் வடமேற்கு மூலையில் தள்ளி வச்சுருவாங்க சில பேர். அது பழைய பஞ்சாங்கங்கள் படி நவகிரகங்களை பிரித்து வைக்கணுங்கிறதுக்காக தவறான பகுதியில் வச்சுருவாங்க. அப்போ தவறான பகுதியில் வைக்கும் பொழுது இவங்களுடைய வளர்ச்சி தடைபடக்கூடிய சூழ்நிலை நிறைய பேர்த்துக்கு இருக்கும். வடகிழக்கு மூலை மிதுன ராசிக்காரங்களுக்கு பாதிக்கப்பட்டாவே நல்ல ஐஸ்வர்யம், நல்ல குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளுடைய வளர்ச்சி, படிப்பு முதல்ல குழந்தைகளுக்கு தடைபடுங்க ஐயா.
ம்.
குழந்தைகளை நினச்சி கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க.
ம்.
இது எல்லாமே நடக்கும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா. இப்போ நம்ம சொல்கிறது மிதுன ராசிக்காரவங்க வீடு கட்டுறவங்களுக்கு சொல்லியிருக்கோம், இல்லை வீடு கட்டியிருக்கவங்களுக்கு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு ஒரு வீடு, எங்களுக்கு ஒரு காணி நிலம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம் இருக்குங்களா ஐயா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா. இப்போ இவங்களுக்கு நம்ம நவகிரகத்தில் குரு பகவான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ நவகிரகத்தில் இந்த குரு பகவானுடைய தெய்வத்தை முதல்ல அவங்க வணங்கணும்.
ம்.
வணங்கணும் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு சும்மா போய் வணங்க முடியாது. ஆப்பிள் பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்பிள் பழத்தை நல்லா துண்டு துண்டாக நல்லா கட் பண்ணி பூச நட்சத்திரம் வர்ற நாளில் அந்த குரு பகவானுக்கு இந்த ஆப்பிள் பழம் அபிஷேகத்தை பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஆப்பிள் பழ அபிஷேகத்தை பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் எல்லாருமே இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் அதை தானமாக கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதை அவங்களுக்கு வந்து அதை சாப்பிடும் பொழுது இவங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டக்கூடிய அந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அடுத்தது வீட்டில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலுமே அது நிவர்த்தி ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த விழா மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, விளாம்பழம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மரத்தை ஆடி மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு விழா மரத்தை நீங்கள் நட்டு வளர்த்துனீங்கன்னு வச்சுங்க.
ம். ம்.
அதே மாதிரி இந்த குரு பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தோடு வச்சு அந்த மரத்துக்கு ஊற்றி வளர்த்தும் பொழுது எவ்வளோ பெரிய வாஸ்து குற்றமாக இருந்தாலும் சரி, வீடே அமையலைனாலும் சரி, அவர்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ம்.
இதை விட இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மிதுன ராசிங்கிறது காலச்சக்கரத்துக்கு மூணாவது ராசி. இந்த உணவுகளை எல்லாம் சில பேர் தானம் பண்ணுவாங்க.
ம்.
ஆப்பிள் பழத்தை தானம் பண்ணுவாங்க. இந்த ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கு இந்த ஆப்பிள் பழத்தை இவங்க தானம் பண்ணாங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தோஷம் தீரும், சீக்கிரம் வீடு கட்டி ஜம்முன்னு வந்துடுவாங்க.
ம். அது ஏன் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கு?
ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது மூணாம் இடம் அல்ல, மூணாம் இடம் தானே சிறிய பயணம்.
சுக்கிரன். ஓ! ஆமா.
ஆட்டோ ஆட்டோங்கிறது மூணாம் இடம்.
ஓகே. நான் என்ன நினைச்சேன், ஆட்டோ வாகனமே சுக்கிரன்ல, அதனால சொல்றீங்கன்னு நினைச்சேன்.
ஆட்டோ சுக்கிரன் இல்லை, நம்ம பாவத்தில் வந்து மூணாம் இடம்ங்கிறது வந்து சுக்கிரன்கிறது வேற, மூணாம் இடம் அப்படிங்கிறது ஆட்டோ, சிறிய பயணம்.
ஆ. ம். ஓ! சின்ன பயணம். ஆ, right, okay.
ஆட்டோவில் நம்ம இங்கிருந்து காஷ்மீராக போக முடியுங்க, லோக்கலில் சுற்றிக்கலாம்.
ம்.
அப்போ அந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இந்த ஆப்பிள் பழத்தை தானம் பண்ணுனா இவங்களுக்கு வீடு அப்படிங்கிறது சீக்கிரம் அமைஞ்சிரும். வீடு கட்டக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாமே கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும்.
நிச்சயமா. இப்ப வாஸ்து இவ்வளோ வேல பார்க்குது இல்லைங்களா ஐயா?
ஐயா வா ஒரு வாஸ்துங்கிறது நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க ஐயா. ஜோதிடமும் வாஸ்துமே ரெண்டு கண்ணு.
ம்.
ஒரு கண்ணு இல்லைனாலும் ஒரு மனுஷனுக்கு டேஞ்சர் தான். அப்போ வாஸ்து வந்து நம்ம இருக்கக்கூடிய, அதாவது உட்கார்ற இடத்துல நம்ம ஒழுங்காக உட்கார்ந்தா தாங்க ஐயா அந்த வேலை கரெக்டாக நடக்கும். ஒரு ஓனர் வந்து இந்த இடத்துல வந்து நிர்வாக திறமையோடு உட்கார்ந்து அந்த வேலையை நடத்தலைன்னா அந்த வேலை விளங்காது.
ம்.
அது மாதிரி நம்ம உட்கார்ற இடம் சிறப்பாக இருக்கணும், அதுதான் வாஸ்து.
ம்.
இந்த பஞ்சபூதங்களுடைய அனுசரித்து நம்ம ஒரு வீட்டை அமைச்சுக்கணும். இந்த நிறைய வாடிக்கையாளர்கள் நம்ம போய் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அவங்க எந்த மாதிரி இடத்துல அதிகம் சிக்கிறாங்க அப்படின்னா வாஸ்துல பார்த்தோம்னா ஒரு நாலு விஷயத்தில் அவங்க சிக் சிக்கிடுறாங்க.
என்னென்ன விஷயங்கய்யா?
அதாவது டைரக்ஷனில் தோற்று போயிடுறாங்க. டைரக்ஷன்னா இந்த இடம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, இடம் வாங்குறதுல நம்ம கிழக்கு பார்த்து நினச்சி அந்த இடத்த வாங்குவோம்.
ம்.
இது வடக்கு பார்த்து இடம்னு நினச்சி வாங்குவோம், தெற்குன்னு நினச்சி வாங்குவோம், மேற்குன்னு வாங்குவோம். ஆனால் இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த திசை இருக்காதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இது கிழக்குன்னு நினைப்போம், ஆனால் திசை காட்டும் கருவி வச்சிங்கன்னா அந்த இடம் அக்னி மூலை பார்க்கும்
இல்ல ஃப்ளாட்டெல்லாம் அது கிழக்கு ஃப்ளாட்டு, வடக்கு ஃப்ளாட்டுன்னு தான் சொல்றாங்க அவங்க.
சொல்கிறாங்க.
ஆ.
அது நீங்கள் கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டாக வடக்கு பார்த்த ஃப்ளாட்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ம்.
திசை காட்டும் கருவி கொண்டு போய் வச்சிங்கன்னா தான் அந்த இடம் கிழக்கு தான் நைன்டி டிகிரிக்கு இருக்குதா இல்லை அக்னி மூலை பார்த்துருக்குதா அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்த போய் பார்க்குறீங்க, கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டுன்னு வாங்கிடுறீங்க.
அந்த இடத்த திசை காட்டும் கருவி வச்சு பார்க்குறப்ப அந்த இடம் அக்னி மூலை ஒரு பதிமூணு டிகிரிக்கு மேலே போயிடுது.
ம்.
பதிமூணு டிகிரி பதினாலு டிகிரின்னு போயிடுது. எண்ணெயே கூட்டிகிட்டு போங்க, நல்லா வாஸ்துப்படி மனையடி சாஸ்திரம் குழி பொருத்தம், நீங்கள் என்ன எண்ணெயே வச்சுட்டு இல்லைங்க, இந்த பிரம்மனையே வச்சு நீங்கள் வீடு கட்டினாலுமே கடன்காரன் ஆயிடுவோம்.
ஓ! அந்த அக்னி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆனது இல்லையா? அக்னி முகூர்த்தம்.
ஏன்னா அக்னி மூலை கிழக்கு பார்த்ததுக்கு அக்னி மூலை அப்படிங்கிறது நீசப்பகுதி, தவறான பகுதி.
ம். ம்.
அப்போ அந்த அக்னி மூலை இழுத்தா என்ன ஆகும்னா, அக்னி மூலைனாவே காலச்சக்கரத்தில் ஆறாம் இடத்தை குறிக்கக்கூடிய திசை.
ம்.
அப்போ ஆறாம் இடங்கிறது என்ன? கடன், தேவையில்லாத கடனில் சிக்கிக்குவாங்க. நோய், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு வந்தே தீரும்.
ம்.
அடுத்தது எந்த ஒரு காரியங்கள் செஞ்சாலும் அந்த காரியத்தில் வெற்றி முகம் இல்லாமல் தோல்வி முகத்தை கொடுத்துரும்.
ம்.
கடைசியில் என்னென்னா, நெருப்பில் வந்து ஒரு பாடி வெந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதற்கு நிகரான கஷ்டங்களை அனுபவித்து ஏன்டா நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம், இந்த வீட்டுக்கு வராத வரைக்கும் நல்லா இருந்தோமே அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும்.
ம். ம்.
அப்போ இடத்துடைய டைரக்ஷன் அவ்வளோ வலிமை.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த இடத்தோடைய டைரக்ஷன் பாருங்கள். கிழக்கு கரெக்டாக இருந்தால் கிழக்கு கட்டணும். அட்லீஸ்ட் அக்னி மூலையை பார்க்குதுன்னா ஒரு பத்து டிகிரி வரைக்கும் பார்த்தா பிரச்சனை இல்லை. அதே கிழக்கு பார்த்ததுக்கு ஈசானிய மூலை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கிழக்கு பார்த்தே சூப்பராக கட்டலாம், அது நல்லா இருக்குமா?
அது நல்லாருக்கும்.
அப்படி வீடு கட்டிட்டான்னு வச்சுக்க, கிழக்கு பார்த்ததுக்கு ஈசானிய மூலையை பார்த்து வீடு கட்டிட்டாங்கன்னா நல்ல செல்வ செழிப்பு. நீங்கள் ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா அந்த காரியத்தில் ரெண்டு மடங்கு லாபம் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அப்படியே படித்து படித்து ஸ்காலர்ஷிப்லேயே படித்து படித்து அவங்க பார்த்து அவங்களுக்குன்னு தனி வாழ்க்கையை பெற்றவங்க செலவு பண்ணவே தேவையில்லை. அந்த குழந்தை படித்து படித்து அதே டெவலப் ஆகி அதை ஒரு வேலைக்கு போய் அது கல்யாணத்துக்கு அந்த பணம் சேர்த்திரும்.
ம்.
நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்குறேன். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு ஈசானிய மூலையை பார்வை பெற்ற வீட்டில் எனக்கு தெரியும் இந்த இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தில் நான் பார்த்த வகையிலேயே அது படித்து ப பணம் பணங்காசு நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க பணமெல்லாம் எதுவுமே அந்த குழந்தைக்கு தேவைப்படலை. அதே நல்லா படிக்குது, ஸ்காலர்ஷிப்பில் படிக்குது, காலேஜ் போகுது, வேலை வாங்குது, அது சம்பாரித்து அதனுடைய கல்யாணத்துக்கு பணம் சம்பாரித்து அந்த கல்யாணத்துக்கு நான் பொருத்தம் பார்த்து அந்த கல்யாணத்துக்கும் போயிட்டு வந்திருக்கிறோம்.
பொருளாதாரத்த சேர்த்துருது. ம்.
அப்போ கிழக்கு பார்த்ததுக்கு ஈசானிய மூலை பார்வை பார்வை பலம் உள்ளது, அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி பிரகாசமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமா.
அப்போ நம்ம வந்து என்னென்னா இடத்த விட திசைக்கு வேல்யூ அதிகம், அதாவது டைரக்ஷனுக்கு வேல்யூ அதிகம்.
ம். ம்.
இப்போ எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலுமே சொல்கிறாங்கல்ல, யார் டைரக்ஷன் பண்ணுறாங்க, டைரக்டர் யார் பண்ணுறாங்க. அப்போ டைரக்டர் ஒழுங்காக இருந்தால் அந்த நிகழ்வு சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த டைரக்டருங்கிறது யார் அப்படின்னா திசை காட்டும் கருவி தான்.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமா. நெறைய தகவல் குடுத்தீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்கய்யா.
சுகமே சொல்க. அனைவருக்கும் வணக்கம்.